மக்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீட்டில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க சில புறாக்களை வந்து விற்பனைக்காக வேண்டி இந்த பதிவு நம்ம போடுறோம் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய விற்பனை பதிவு போட்டு நம்ம யூடியூப் சேனல் மூலமாட்டு நிறைய புறாக்களை வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கோம். டிரான்ஸ்போர்ட் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வரைக்கும் எல்லா இடங்களும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன புறாக்கள்லாம் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நல்ல ஹெவி சைஸ் இம்போர்ட்டட் லைனேஜ், நல்ல ஹெவி சைஸ் ஜம்போ சைஸோடைய கிங்கு பேர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம் பார்த்துக்கிடுங்க. நிறைய பேர் வந்து இந்த ஒயிட் பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து ரொம்ப கம்மியான பேர் தான் அவைலபிள் இருக்குது. ரெண்டே ரெண்டு பேர் தான் நம்மக்கிட்ட ப்ரீடிங் பேர் வந்து அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டவங்க வந்து என்னோடய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்க. குவாலிட்டியான பேர் நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு பேர் தான் அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. நல்லா பியூர் ஒயிட்டு. தேவைப்பட்டவங்க வந்து என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரேசிங் ஹோமர் நம்மக்கிட்ட எப்போதுமே அவைலபிள் இருக்கும். அது போக கர்ணப்புறாக்களும் நம்மக்கிட்ட எப்போதுமே அவைலபிள் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. ரேசிங் ஹோமர் வந்து எல்லாமே ப்ரீடிங் பேர் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பட்டா வந்து மேக்ஸிமம் சேல்ஸ் பண்ணுறதில்ல. அதாவது தரமான லைனேஜ் ஹோமர், நல்ல தரமான கர்ண புறாக்கள்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் வந்து இருக்கும் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். டைம் பாஸ் பண்ணுற நோக்கத்தில் கேட்காதீங்க. யாருக்கும் புறா தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு அதுக்குண்டான வீடியோ உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். புறா பிடிச்சிருந்துச்சுன்னா ரூபா பே பண்ணிட்டு நீங்கள் உங்களோட டிரான்ஸ்போர்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம் பார்த்துக்கிடுங்க. நல்ல குவாலிட்டியான ஹோமர் பேர் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபேன்சி புறாக்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. ஃபேன்சி புறாக்கள் இப்போதைக்கு இருக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா கிங் அவைலபிள் இருக்குது. அதுபோக சிராஜ், ஆஸ்திரேலியன் இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிங்கு மெயில் தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா தரமான மூணு கல்லி தான் ஆகுது. நல்ல heavy lineage, heavy size king பார்த்துக்கிடுங்க. யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கிங்கு தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணிக்கோங்க. அதுபோக நல்ல குவாலிட்டியான ரோமர் எடுத்து நீங்கள் வளர்க்கணுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போதுமே நம்மக்கிட்ட ஹோமர் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ப்ளூ செக்கரு சப்ஜாலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மூக்கெலாம் நல்ல ஹெவி சைஸாக இருக்கும். எல்லாமே பத்து அறநூறு எழுநூறு கிலோமீட்டர் பறக்கக்கூடிய நல்ல ஓல்டு லைனேஜ் புறாக்களை தான் நம்ம வச்சுருக்கிறோம். தேவைப்பட்டவங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி கால் பண்ணுங்கள். எங்கே வேணாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல குவாலிட்டியான தரமான ஹோமர் மெயில் வேணாலும் கால் பண்ணுங்கள், ஃபீமேல் வேணாலும் கால் பண்ணுங்கள். அதுபோக கர்ண புறாக்கள்லையுமே மேல் ஃபீமேல் வேணும்னா கால் பண்ணிக்கோங்க. பேராக தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட மேலும் இருக்குது, ஃபீமேல் இருக்குது, தனித்தனியாக இருக்குது. தேவைப்பட்டவங்களுக்கு ஆல் ஓவர் எங்கே வேணாலும் நம்ம வந்து புறாக்களில் வந்து சிராஜ் கேட்குறீங்க. சிராஜ் ப்ரீடிங் பேர் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது ஒரு பட்டா மட்டும் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பட்டான்னு சொல்ல முடியாது, ஒரு மூணு டு நாலு கல்லி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஒன்று லகூர் சிராஜ், ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மல் சிராஜ் பார்த்துக்கிடுங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான பேருக்கு பிறந்தது தான். கிட்டத்தட்ட ஒரு காலிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு இன்ச்சு நாலரை இன்ச்சு அளவுக்கு வந்து ஹெவி சைஸான சடைகள்லாம் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க கால் பண்ணுங்கள், இந்த பேரை நம்ம கொடுத்துடலாம். அதுபோக கர்ணை வந்து ஃபீமேல் கேட்குறீங்க. ஃபீமேல் நம்மக்கிட்ட எப்போதும் அவைலபிள் இருக்கும், மேலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க கால் பண்ணுங்கள். நல்ல குவாலிட்டியான கலர்லேயும் இருக்குது, நல்ல சப்ஜா கலர்லேயும் அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அது போக ஆஸ்திரேலியன் வந்து ஒரு நாலு டு அஞ்சு கல்லி உள்ள ஒரு பேர் வந்து அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்.